இந்த டோர்னமெண்ட்டோட grand finale Rajagopalapuram versus Chettipichampatti Sethu memorial. ஒரு ஒரு ஊர் மேட்ச்சில் ஜெயிச்சு வந்த ராஜகோபாலபுரம், ஓன் டிஸ்ட்ரிக்ட் மேட்ச்சில் ஜெயிச்சு வந்த செட்டிப்பிச்சாம்பட்டி. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி ராஜகோபாலபுரம் அவங்களோட ஓன் ஸ்குவாடை வச்சு அப்படியே விளாட்றாங்க.
நடுவர்கள் போட்டியினை சீக்கிரமாக துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரீசெண்ட் டைமில் ஒரு ஊரில் நிறைய டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணிக்கிட்டு வராங்க.
சசி லெக்கம்பர் அனுப்பு சசி.
ஸோ மேட்ச் பார்க்கலாம் எப்படி அமையுது அப்படிங்கிறத. எப்படி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஜேகே. மேட்ச் அஞ்சு ஓவர், முதல் ஒரு ஓவர் மட்டும் power play. First over first one. குயிக்கரான delivery, உடம்புல தான் போட்டிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு ஜேகே. சரியா அஞ்சு ஓவர்னு சொல்லியிருப்பேன், ஆறு ஓவர் மேட்ச்சு, ரெண்டு ஓவர் பவர் பிளே. ஜேகேவோட செகண்ட் ஒன். இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே கார்த்திகை தாண்டா பவுண்டரிக்கான சான்ஸ்னு சொல்லும்போது எஸ், அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கமே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு சேக்.
நல்லதொரு அடி, நான்கு ரன்கள்.
தேர்ட் ஒன். இந்த முறை நேருக்கு நேர் பேட்டை கொடுத்துருக்காரு. ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு ராஜா.
நல்லதொரு அடி,
நெக்ஸ்ட் ஒன் ஃபோர்த் ஒன் பேட்டில் பட்டு வந்து பின்னாடியே பிரசன்னா இருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா குயிக்கராக போயிட்டாங்க ரெண்டு எண்ட்லையுமே. இந்த பால் ரன்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் கண்ணா. இந்த மாதிரி காலில் தான் பட்டிருக்கு. அங்கே ஃபீல்டர் இருந்தார். ஒரு ரன். டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. ரெண்டாவது பவர் பிளே ஓவர் பட பிரசன்னா ஹைட்மேன் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை கேட்சான்னு பார்த்தா அங்கே கார்த்தி இருந்தார். நல்லா take and wicket. Next one. இந்த முறை விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே இப்போ தான் ஃபீல்டரை எடுத்து வச்சாங்க பாயிண்டில். அங்கே ஃபீல்டர் சேக் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டாவது ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு சிவா. தெளிவாக கால் பண்ணியிருக்காரு. ஒரு ரன். போன பால் ஒரு wide. Dot ball. Fifth one full டாஸான பாலை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சக்திமான் இருக்காரு. பாலை ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா ஃபுட்பால் முயற்சிக்கு ட்ரை பண்ணார்.
நல்லதொரு அடி, நான்கு ரன்கள்.
பட் பவுண்ட்ரி போயிடுச்சு.
நல்லதொரு
ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையை எடுத்து அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் அங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி ராஜா பேட்டில் இருந்து.
நல்ல முறையில் தூக்கி அடித்தால் நான்கு ரன்கள். மீண்டும் ஒரு நான்கு.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ஜேகே. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் வல்லத்திரக்கோட்டை கார்த்தி இருக்காரு.
நல்லதொரு அடி, ஒரு ரன்கள் மட்டுமே.
நல்ல ஸ்டாப். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ராஜா. இந்த முறை காலில் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரனுக்கான ட்ரை ஓட்டாங்க. தேர்ட் ஒன் இந்த முறை விரட்டி போய் அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்டில் பவுண்டரிக்கான சான்சர் பார்த்தா சக்தி விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியாது.
சிறப்பானது ஒரு அடி, நான்கு ரன்களை பெற்றுத்தருமா? ஆம், நான்கு ரன்கள்.
தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு சிபா.
நல்லதொரு அடி.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேப்பில் போயிருக்கு.
ஆஹா, மீண்டும் ஒரு நல்ல அடி.
ரெண்டு ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா அங்கே கார்த்தி குயிக்கராக வந்துட்டார்.
இரண்டு ரன்களை பெற்றுத்தருமா?
சின்ன மிஸ்பீல் நினச்சி இங்கே ரெண்டு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ், நல்லா ரன்னிங், ரெண்டு ரன் ஓட்டாங்க.
ஆம், இரண்டு ரன்கள்.
நெக்ஸ்ட் ஒன் ஓட்டம் லைனில் வந்தார். அங்கே ஃபீல்டர் சக்தி இருக்கார்.
நல்லதொரு அடி ராஜா அவர்களால்
நல்ல ஸ்டாப்.
ஒரு ரன்கள் மட்டும்.
தெளிவான த்ரோ. ஒரு ரன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. அடுத்த ஓவரில் சேர்க்கத்தக்க வைப்பார் ராஜா.
இத்துடன் இந்த ஓவர் நிறைவு பெறுகிறது.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஒரு பட கடுக்க காடு கார்த்தி. ஃபர்ஸ்ட் பாலே தெளிவான ஒரு ஆறு கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
ஆகா, ஒரு சிறப்பான அடி.
ஃபர்ஸ்ட் பாலே வாம் welcome பண்ணியிருக்காரு கார்த்தியா ஆரோட ராஜா.
நன்கு அடிக்கப்பட்ட ஒரு பந்து.
ஸோ கொஞ்சம் லேசி அடிக்கிறாங்க. இந்த சிக்ஸில் ப்ரெஷர் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த முறை தெளிவாக கட் பண்ணியிருக்காரு.
ஆஹா, மீண்டும் ஒரு நல்ல மட்டை வீச்சு ராஜா அவர்களிடமிருந்து.
அங்கே ஃபீல்டர் கார்த்தி இருக்கார். ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா அங்கே கார்த்தி நல்ல த்ரோ அடிச்சிருக்காரு. ஒரு ரன்.
ஒரு ரன்கள் மட்டும்.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு.
ஆஹா,
ரெண்டு ஓடலை, டாட் பால்னு சொல்ல வந்து ஆல் லக்கு பால் ஒரு மாதிரி டிவைட் ஆகி ஸ்டெம்பிளே பட்டுருச்சு.
ரன் எதுவும் இல்லை.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சிவா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அவுட் அவுட்.
உண்மையாகவே ஹால். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சிவா இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
நல்ல ஒரு அடி, ஒரு ரன்கள் மட்டுமே.
கண்டிப்பாக ஒரு ரன் ஓடிடுவாங்க. கீப்பரே பாலுக்கு போனாலும். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
நல்லதொரு அடி.
அந்த அளவு டிஸ்டன்ஸ் கிடைக்கல. சுந்தர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்க்கலாம். விரட்டி வந்தார். பால் மிஸ் ஆயிருக்கு.
ஆஹா, கேட்ச் எனப்படுகிறது.
ஸோ நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன் ராஜாக்கு லைஃப் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக பெரிய இம்பேக்ட் ஆகுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ரெண்டு ரன் இந்த பாலில்.
இரண்டு ரன்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கேப்பில் ஒரு பவுண்ட்ரி, ஒயிட் ப்ளஸ் பவுண்ட்ரி போயிடுச்சு.
ஒயிட்.
போன பால் பைஸில் ஒரு பவுண்ட்ரி வேறு போயிருக்கு. இந்த மாதிரி சூப்பராக ஆடி இருக்காரு.
ஆஹா, மீண்டும் ஒரு அடி.
எக்ஸ்ட்ரா கவரில் இது கேப்பில் போயிருக்கு. இதுவும் பவுண்ட்ரி.
ராஜா அவர்களால் அற்புதமாக அடிக்கப்பட்ட நான்கு.
ஸோ சைஸாக ஒரு பக்கம் மூவ் பண்ணி அன்ஸ்டாப்பபிள் ஸ்கோராக கொண்டு போய்க்கிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
இத்துடன் இந்த ஓவர் நிறைவு பெறுகிறது.
இதோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
இழப்பிற்கு நான்கு ஓவர்.
ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று. அஞ்சாவது ஓவர் பட பருத்தி வீரன் பிரசன்னா ஒரு உடச்சு போட்ட பால தெளிவாக ஆடி இருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்கள்.
இந்த ஓவர்லேயும் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்துட்டாங்க.
சிவா அவர்களால் ஒரு அற்புதமான நான்கு.
ஸ்ட்ரைட்டாகவே ஃபர்ஸ்ட் பால்லேயே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கவர்ஸில் இதுவும் பவுண்டரியான்னு பார்த்தா அழகாக குயிக்கராக போய்க்கிருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்டாப் பண்ண முடியல.
மீண்டும் ஒரு நான்கு சிவா அவர்களால்.
ஸோ கடைசி நாலு அஞ்சு பாலில் கிட்டத்தட்ட நாலு பவுண்டரி கிட்ட அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு ஸ்லோயர் வேரியேஷனை காட்டியிருக்காரு. நல்ல comeback from Prasanna.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
Next one இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக் அண்ட் தமிழ் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் இப்போது ஸ்ட்ரைக்கில் சரத் அங்கே நல்லா ஸ்டாப் பண்ணார்.
நல்ல முறையிலே அடிக்கப்பட்ட பந்து.
வெங்கட் டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா அடிக்கல, கையிலேயே வச்சிட்டாரு.
ஒரு ரன்கள் மட்டும்.
இந்த பால் ஒரு ரன். லாஸ்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே வெங்கட் கையில் போயிருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட
அந்த எண்ணில் அடிச்சு பார்த்துருக்காரு. ஒரு ரன் ஓவருக்கு அறுபத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட சக்தி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
ஆஹா, மீண்டும் ஒரு அடி.
அங்கே பிள்ளை சுந்தர் இருக்காரு. பால் செம்ம பாஸாக போய்க்கிருக்கு. ஸ்டாப் பண்ணலை.
நான்கு ரன்கள்.
இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாகவே பவுலர் மேலே ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பானது ஒரு அடி. நான்கு ரன்களை பெற்றுத் தருகிறது.
செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன்.
நல்ல முறையிலே வீசப்பட்ட பந்து அவுட்.
ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து ஒரு முறையில் ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ், வேறு லெவலான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்து விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு.
ராஜா அவர்கள் கேட்ச் என்ற முறையில் அவுட் ஆகி வெளியே செல்கிறார்.
அவரோட வேலையை பர்ஃபெக்டாக முடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் ராஜா.
நல்லதொரு பந்து வீச்சு சக்தி அவர்கள்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அப்பு. இந்த மாதிரி பெரிய சுத்து தெளிவாக போட்டிருக்காரு.
மீண்டும் ஒரு சிறப்பான
டாட் பால் போன பால் ஒரு ஒயிட். இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா அழகர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்லதொரு அடி. கேட்ச்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க ராஜகோபாலபுரம். லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து பேட்டில் பட்டு வந்துச்சு. ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காரு.
ரன் கிடைக்குமா?
எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுறாங்க. ஸோ ஒரு ரன்னாக ரெண்டு ரன்னாக மாற்றிருக்காங்க இந்த பால் அப்படின்னு தான் சொல்லணும்.
இரண்டாவது ஓட்டம்.
மூணாவது ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா
இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது.
ஓவர் நிறைவு பெறுகிறது.
ஒரு ஓவருக்கு அறுபத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
அறுபத்தி ஒன்பது ரன்கள் அடித்தால் செட்டி பிச்சுத்தாம்பட்டி அணியினர் இறுதி போட்டியில் வெற்றி பெறுவார்கள்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அவங்களுக்கு தேவையான ஒரு ரன்னை அடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பவுலிங் எப்படி போடுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அறுபத்தி
ஸோ மேட்ச் கண்டிப்பாக பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ராஜகோபாலபுரம் நல்ல பவுலிங் லைனப் வச்சுருக்காங்க. ஸோ அதே மாதிரி செச்சு CETTIPITCHAMPATTY Sethupathi memorial batting lineup நல்லா தான் வச்சுருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக பரபரப்பாக போகும். ஒவ்வொரு ஓவருக்கும் பத்து ரன்னுக்கு மேலே ரெக்யூர் ரன் ரேட் இருக்குது. அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண left Siva. First over first one. First பாலே லோ கெப்டாக போட்டார். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சிவா.
முதல் பந்து
செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போயிருக்கு. இதையும் நான் டாட் பாலை மாற்றிருக்காரு.
மீண்டும் ஒரு சிறந்த பந்து வீச்சு.
பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சிவா.
இரண்டுகளும் எடுக்க வாய்ப்பில்லை.
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறையும் லோ ஃபுல் டாஸாக போட்டு அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிவா அவர்கள்
பாலரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை கீழே குத்தி தான் வந்துச்சு. அனதர் ஒன் டாட் பால்.
மீண்டும் ஒரு சிறந்த பந்து.
முதல் நாலு பால்லையும் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆஹா, சிவா அவர்கள் அற்புதமாக வீசப்பட்டுள்ளது.
பாலரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை கொஞ்சம் டைமிங் கொடுத்தாரு. அங்கே ஃபீல்டர் கையில் பட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் அடித்த பந்து நான்கு ரன்கள்.
ஸோ வேல்யூபிள் பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காரு. ஸோ பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பால் ஒரு பவுண்ட்ரி. ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப்.
நல்லதொரு அடி.
ஒரு ரன். எக்ஸலண்டான ஒரு ஓவர் ஃப்ரம் சிவா.
ஒரு ரன்கள் மட்டுமே.
அந்த பவுண்ட்ரியும் ஃபீல்டர் ரெடியாக இருந்தால் ஸ்டாப் பண்ணியிருக்கலாம்.
இத்துடன் இந்த ஓவர் நிறைவு பெறுகிறது.
சூப்பரான ஒரு ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு.
ஒரு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின்
முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் போன மேலே ரெண்டாவது ஓவர் போட மணி. ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல். ஃபர்ஸ்ட் பாலே தெளிவான இடத்துல டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு. மிட் விக்கெட்டில் கேப்பில் போகுது.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே கண்ணா விரட்டி போனார். லவ்லி ஸ்டாப், எக்ஸலண்டான ஒரு ஸ்டாப்பு.
நல்லதொரு தடுப்பு.
நல்ல பேக்கப் வந்திருக்காரு செந்தில்.
ஒரு ரன்கள் மட்டுமே.
சூப்பரான ஒரு ஸ்டாப்பு. ஒரு மூணு ரன்னை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்ல முறையில் தடுத்தார் அந்த பந்தினை.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பில்லர் கண்ணா இருக்காரு. பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணாரு. ஆனால் இங்கே ரெண்டாவது ரன்னுக்கான ட்ரை பிடிச்சி அடிக்கலை. ஸோ ராஜ்கமலுக்கு ரெண்டாவது லைஃப் கொடுக்குறாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
ஆஹா, தூக்கி அடித்தார் வெங்கட் அவர்கள்.
அங்கே ஃபீல்டர் சரத் இருக்காரு. நல்ல டேக்கான் பின்னாடியே போனார்.
ஆஹா, சிறந்தது ஒரு நல்ல பந்து வீச்சு மணி அவர்கள்.
வெங்கட்டை பின்னாடி போக வச்சிருக்காரு. நல்ல கேட்சு. முதல் நாலு பாலில் மூணு ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை பிடிச்சிருக்காரு மணி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரசன்னா. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி எடுத்துருமாரு, மிஸ் பண்ணிட்டாரு. பின்னாடி சிவா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மணி.
நல்ல
பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் முக்கியமான பந்து. இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சரத் நல்ல ஸ்டாப்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
இதையும் டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காங்க. எக்ஸலண்டான ஒரு ஓவர். சிவாவை தொடர்ந்து மணியும் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
நல்லதொரு தடுப்பு பணி.
ரெண்டு ஓவரை எட்டு ரன்னுக்கு பவர் பிளேல எக்ஸலண்டாக போட்டிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
இத்துடன் இந்த ஓவர் நிறைவு பெறுகிறது.
ஸோ ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்று அடிக்கணும்.
இரண்டு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் எட்டு.
மூணாவது ஓவர் பட சிவா. எனக்கு என்னமோ இந்த ஓவரில் ஏதோ நடக்க போகணும்னு நினைக்கிறேன். அது பேட்டிங்க்கா பவுலிங்கான்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பால் பேட்டிங்க்கு ஃபேவராக நடந்திருக்கு.
நல்லதொரு அடி.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்கமல்.
ஆறா.
சிவாவோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி உடச்சு போட்டார்.
ஆஹா, மீண்டும் ஒரு அடி,
அகைன் அடிச்சிருக்காரு. ஹியூஜ் ஒன், மிகப்பெரிய டிஸ்டன்ஸை கிளியர் பண்ணியிருக்கு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு ஆறு.
முதல் ஓவரில் அஞ்சு ரன்னு போட்ட பவுலரை இந்த ஓவரில் ரெண்டு பாலில் பன்னெண்டை மாற்றிட்டாங்க.
இரண்டு சிக்சர்களை அடித்துள்ளார் விஜய் அவர்கள் மேலே.
பவுலரோட தேர்ட் ஒன் ஹார்டிக் சிக்ஸுக்கான சான்ஸ்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு.
நல்ல ஒரு அடி,
அங்கே ஃபீல்டர் கண்ணா இருக்காரு, ரெடியாக இருக்கணும்.
ஒரு ரன்கள்.
நல்லா ஸ்டாப். அங்கே பின்னாடி பேக்கப் ஃபீல்டர் தவறு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாலில்
ஓவர் த்ரோ என்ற முறையில் மீண்டும் ஒரு ரன்,
ரெண்டு ரன் விட்டாங்க. ஃபோர்த் ஒன் போன பால் ஒரு ஒயிட். உடச்சு போட்ட பால் அகைன் ஒரு ஆறு. நாலு பாலில் மூணு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்கமல்.
மீண்டும் ஒரு ஆறை அடித்திருக்கிறார்.
ஸோ முதல் ரெண்டு ஓவர் ராஜகோபாலபுரம் டாமினேட் பண்ணியிருந்தாங்க.
இந்த ஓவரில் மட்டும் மூன்று ஆறுகளை அடித்திருக்கிறார் ராஜ்கமல்.
இந்த ஓவரை யூஸ் பண்ணியிருக்காரு ராஜ்கமல் அப்படின்னு தான் சொல்லணும்.
வாழ்த்துக்கள் ராஜ்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அப்படியே ஏக்கரா வந்திருக்காரு. அங்கே ஃபீல்டர் ஜோசப் நல்லா ஸ்டாப் போகிறார்.
இரண்டு ரன்கள்,
மூணு ஓவருக்கு முப்பது ரன் அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி. ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது ரன் அடிக்கணும்.
ஒரு விக்கெட் இழப்பிற்கு முப்பது ரன்கள். பின்னர் வெற்றி பெறுவார்கள்.
ரெண்டு பவுலர் ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறனால சிவாவை தொடர்ந்து மணி அவர் வந்திருக்காரு. ஃபஸ்ட் நாலு ஓவரில் ரெண்டு பவுலர் முடிக்கிறாங்க. ஸோ வெளில இருக்க ரெண்டு ஓவரும் நியூ பவுலராக இருக்கணும். ஸ்ட்ரைக்கில் ராஜ்கமல் ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கண்ணா நல்ல டேக்கன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு அடி,
எஸ், அந்த டீம்மேட்ஸ் அப்படியே தான் இருக்காங்க. ஸோ அதன் காரணமாக விக்கெட் அப்படின்னு நினைக்கிறேன்.
கேட்ச்,
எக்ஸலண்டான ஒரு டேக்கன் கண்ணா இந்த ஓவர்லேயும் பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு மணி.
சிறப்பான ஒரு கேட்ச், நல்ல முறையில் அடித்து கொண்டு
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அழகர். செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்பினாரு, ஸ்டம்பில் ஏற்பட்டிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு மணி. நியூ பேட்ஸ்மேனா தமிழ். மணியோட ஹார்ட்டி விக்கெட் ஹார்ட்டி விக்கெட் எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். இன்சைட் ஏஜில் இந்த டோர்னமெண்ட்ல ஹார்ட்டி விக்கெட் முக்கியமான நேரத்தில் பதிவு பண்ணியிருக்காரு மணி.
ஹாட்ரிக் விக்கெட் எடுத்த மணி அவர்களுக்கு நூறு காத்து கொண்டிருக்கின்றது.
மூணு நல்ல பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு. மணியோட ஃபோர்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனா ஜேகே. நல்லா சூப்பராக ஸ்டாப் பண்ணாரு. அந்த எண்ணில் அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு முறையீடு, நடுவரால் அவுட்.
அங்கே செக் பண்ணி சொல்லுவாங்க. விக்கெட் சொல்லியிருக்காங்க. நாலாவது விக்கெட் கன்ஸ்டிடியூட்டா நாலாவது விக்கெட்.
நான்காவது பந்திலும் ஒரு
சிவா தெளிவா துரிதமாக வேலை பார்த்து நான் செகண்ட்ல அடிச்சிருக்காரு.
ஒயிட்,
ஜேகேவும் ஃபர்ஸ்ட் பால்ல ஒய்டு பால் எதையும் சந்திக்காமே விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போறாரு.
ரன் அவுட் என்ற முறையில் நான்காவது விக்கெட்.
முதல் மூணு பால்ல நாலு விக்கெட் இந்த ஓவரில். ஃபோர்த் ஒன் ரீ பால் இந்த மாதிரி கேப்ல போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ராஜா குயிக்கராக அடிச்சாரான்னு பார்த்தா உடம்புல தான் பட்டிருக்கு.
இருநூறு வழங்குவார்.
ஒரு ரன் ஓட்டாங்க. என்னோட ஃபிஃப்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் கார்த்தி தெளிவான இடத்துல ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து.
Last one more.
இந்த முறையை அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. அங்கே கண்ணா நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்லதொரு அடி, சிறப்பான ஒரு தடுப்பு.
ஓ அங்கே ஓவர் த்ரோவில் ஒரு ரன் வர்றாங்களான்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி ரன் அவுட் ஆனிச்சு, அதன் காரணமாக ஸ்டாப் ஆயிருக்காங்க.
ஒரு ரன்கள் மட்டும்.
எக்ஸலண்டான ஒரு ஓவர் வித்தவுட் பவுண்டரிஸில் நல்ல பேட்ஸ்மேனை வச்சு ரெண்டு ஓவர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு மணி.
இத்துடன் இந்த ஓவர் நிறைவு பெறுகிறது. அணியின் எண்ணிக்கை நான்கு ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் முப்பத்தி நான்கு ரன்கள்,
ஸோ முக்கியமான நிறைய விக்கெட்டை பிடிச்சி போட்டிருக்காரு. ஸோ மேட்சோட மொமெண்ட்டை அப்படியே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க.
ஐந்து விக்கெட்டுகள்.
ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிக்கணும்.
மீதமுள்ள பன்னெண்டு.
பன்னெண்டு பாலுக்கு முப்பத்தி அஞ்சு ரன் அடிக்கணும். பவுலிங்கில் அப்பு ஒரு யங்ஸ்டர், ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு, அது லாங் ஆஃப் ஃபீல்டர், அங்கே கையில் போயிருக்கு. சரத் நல்லா ஸ்டாப், தெளிவாக கீப்பர் அண்ட் லைன் த்ரோவாக அடிச்சிருக்காரு, ஒரு ரன்.
நல்லதொரு அடி, ஒரு ரன்கள்,
செகண்ட் ஒன் இந்த முறை லோ புல் டாஸாக போட்டிருக்காரு, பெரிய ஷாட் போக விடாம போட்டிருக்காரு. அங்கே கண்ணா இருக்காரு, விரட்டி வந்துருவார். ரெண்டு ரன்னுக்கான ட்ரையாக இருந்தால் ரிஸ்க்காக இருக்குன்னு சொல்லும்போது மிஸ்ஃபீல்டு பண்ணி இங்கே ஈஸியாக ஓட விட்டாங்க, ரெண்டு ரன்.
இரண்டு ரன்களை பெற்றுத் தருவார்களா? இரண்டு ரன்கள். ஆம், இரண்டு ரன்கள்.
ரிமினி இருக்க பத்துக்கு முப்பத்தி ரெண்டு. அப்போட தேர்ட் ஒன் இந்த முறை உடச்சு போட்ட பால தெளிவாக பனிஷ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆகா, நல்லதொரு அடி.
அங்கே ஹியூஜ் ஒன், மிகப்பெரிய டிஸ்டன்ஸை கலந்துருக்கு.
பிரசன்னா அவர்களால் ஒரு அற்புதமான ஆறு.
ஸோ தேவையான அஞ்சு சிக்ஸில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. இதுக்குள்ள ஒரு மாதிரி ட்விஸ்ட்டை கொண்டு வராங்க. இப்போ பிரசன்னா ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஃபோர்த் ஒன் அகைன் தூக்கி விட்டுருக்காரு. இந்த முறை ஃபீல்டர் கையிலையா ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு.
ஆஹா, மீண்டும் ஒரு சிறப்பான அடி.
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா.
மீண்டும் ஒரு ஆறு.
மேட்சை ஒரு மாதிரி மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணாரு.
இரண்டாவது ஆறு.
ராஜகோபாலபுரம் பக்கம் இருக்கும் போது ரெண்டு சிக்ஸ் அடிச்சு அப்படியே ப்ரெஷர் கொடுத்துட்டாரு.
விஜய் அவர்களால் இரண்டு ஆறுகளுக்கும் ஆயிரம் ரூபாய்.
பாலரோட ஃபிஃப்த் ஒன் எட்டுக்கு இருபது. இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அங்கே லாங் அண்ட் ஃபீல்டர் பாலுக்கு வர முடியுமான்னு பார்க்கலாம். ரொம்ப விலகி போயிருந்தாரு. நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணாரு. அங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஸோ ஓட வேண்டிய ரன்னை ஓடியும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சிஎஸ்கே ஃபவுண்டேஷன் தலைவர் சித்திரை செல்வம் அண்ணன் அவர்களை, ஃபவுண்டர் சித்திரை செல்வகுமார் அண்ணன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ஸோ ரிமினி இருக்க ஏழு பாலுக்கு பதினெட்டு. ஒவ்வொரு பாலும் ப்ரெஷராக போகும். ரிமினி இருக்க ஏழு பாலுக்கு பதினெட்டு. மேட்சுக்கு முக்கியமான ஒரு பால் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். ஒரு ஸ்லோயராக முட்டி போட்டு தூக்கி விட்டுருக்காரு. ஆறு லாங் ஆனில் ஒரு மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஓவரில் மூணு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் ஒரு சிங்கிள்னு எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றி கொடுத்துட்டாரு பிரசன்னா. இருக்க ஆறு பாலுக்கு பன்னெண்டு ரன் அடிக்கணும்.
ஆறு பந்துகளில் பனிரெண்டு ரன்கள் எடுத்தால் CETTIPITCHAMPATTY அணியினர் வெற்றி பெறுவார்கள்.
ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். போன ஓவர் எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிருக்காரு. ஒன்லி ரீசன் ஃபார் பிரசன்னா அப்படின்னே சொல்லலாம்.
அதனை தடுத்தால் ராஜகோபாலபுரம் அணியினர் வெற்றி பெறுவார்கள்.
ஸோ என்ன ஆகுதுங்கிற பார்க்கலாம்.
பிரசன்னா அவர்கள் சிறந்த முறையிலே விளையாடி கொண்டிருக்கிறார்.
ஆறுக்கு பன்னெண்டு. லாஸ்ட் ஓவர் போட ராஜா ஸ்ட்ரைக்கில் வளத்துறாக்கோட்டை கார்த்தி. ஆறுக்கு பன்னெண்டு முக்கியமான ஓவரில் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டு தவறு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆஹா, நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து, ஒரு சிறப்பான ஆறு.
ஸ்ட்ரைட்டாகவே கமிட்டி கொட்டையை தாண்டி அடிச்சிருக்காரு. ஒரு ஆறு. நோ பால் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்க போது இப்போ பாலுக்கு பால் வந்துடுது.
நோ பால், நோ பால், ஆறு ரன்கள்.
ரிமினி இருக்க பாலுக்கு ஆறு பாலுக்கு அஞ்சு தான் அடிக்கணும். ஸோ முதல் நாலு ஓவர் கம்பேர் பண்ணும்போது சிக்கனமாக தான் இருந்துச்சு. அடுத்த ரெண்டு ஓவர் எக்ஸ்பென்சிவாக கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆறு பாலுக்கு அஞ்சு ஃப்ரீ ஹிட் பால். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் போயிருக்கு.
சிறப்பான ஒரு அடி,
ரெண்டு ரனுக்கான ட்ரை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே கீப்பர் ரெண்டுக்கு அடித்து பார்ப்பாங்க. இருந்தும் வந்துட்டாரு வல்லத்திராக்கோட்டை கார்த்தி. ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
Second one இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் கையில் போகும்னு நினைக்கிறேன். ஜோசப் ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் அடித்த பந்து அவுட். கார்த்திக் அவர்கள் கேட்ச் என்ற முறையில் அவுட் ஆகி வெளியேறினார்.
ஸோ இந்த கேட்சோட மொமெண்டம் ஏதாவது சேஞ்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். ரிமைனிங் இருக்க நாலு பாலுக்கு கிட்டத்தட்ட மூணு ரன் தான் அடிக்கணும்.
நான்
இருக்க நாலு பாலுக்கு மூணு ரன் அடிக்கணும். நியூ பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சக்தி.
நியூ பேட்ஸ்மேன் சக்தி
தேர்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல டாட் பாலை மாற்றி கொடுத்துருக்காரு.
நல்லதொரு பந்துவீச்சு. மூன்று
ரிமைனிங் இருக்க மூணு பாலுக்கு மூணு ரன் அடிக்கணும். இந்த பால் முக்கியமாக இருக்கும். இந்த முறை தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காரு.
சிறப்பானது ஒரு பந்து,
அங்கே நல்ல ஸ்டாப். அந்த எண்ணில் அடிக்கிறாங்களான்னு பார்த்தா ஓட்டாரு சக்தி.
ஒரு ரன்கள் மட்டுமே.
ஒரு ரன்.
இரண்டுக்கு இரண்டு.
லாஸ்ட் ரெண்டு பாலுக்கு ரெண்டு ரன் அடிக்கணும். இந்த பால் மேட்ச்சில் முக்கியமாக இருக்கும். ஃபிஃப்த் ஒன் இந்த முறை தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். அங்கே ரெண்டு ரனுக்கான ட்ரை இருக்கும் கண்டிப்பாக.
வந்து ஒரு ரன்கள் மட்டும்.
இந்த எண்ணில் அடிச்சிருக்காங்க, அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்கலாம். ஸோ அதை விக்கெட்டாக மாற்றிருக்காங்க.
இங்கே ஒரு சிறிய குழப்பம், ரன் அவுட்.
கடைசி பால் த்ரில்லராக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரிமைனிங் இருக்க ஒன்றுக்கு ஒன்று. லாஸ்ட் ஒரு பாலுக்கு ஒரு ரன்.
அவர்கள்
முக்கியமான பந்து. மேட்ச் ட்ராவானா சூப்பர் ஓவர் சொல்லியிருக்காங்க.
நல்ல ஒரு பந்து,
ஆல்ரெடியே மேட்ச் டை ஆயிடுச்சு. லாஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சான்னு பார்த்தா முன்னாடியே குத்திருக்கு. கேட்சை பிடிச்சிருந்தா சூப்பர் ஓவரில் ஒரு லைஃப் கிடச்சிருக்கும். ஸோ ஹாலுக்கு ஒரு ஒரு டீமாக வந்து ஒரு செட்டிங் டீமுக்கு எகைண்டாக வேறு லெவலாக விளாண்டாங்க.
அற்புதமாக ஒரு ஓட்டங்களை எடுத்து CETTIPITCHAMPATTY அணியினர் முதல் பரிசினை
கண்டிப்பாக அந்த ஒரு விஷயத்துக்காக ராஜகோபாலபுரத்தை கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். ஸோ ஒரு முனையில் நிறையா விக்கெட் கொடுத்துட்டு போகும்போது ப்ரெஸ்ஸெல்லாம் ஒரு ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் ஆடி இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்காங்க.
தட்டிச் செல்கிறார்கள். இரண்டாம் பரிசினை ராஜகோபாலபுரம் அணியினர் நல்ல முறையிலே நல்ல சிறப்பாக போராடி பெற்றுள்ளார்கள்.
ஹால் லக் ஃப்ரம் ராஜகோபாலபுரம் அப்படின்னு தான் சொல்லணும்.
அவர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
பட் அவங்களோட எஃபர்ட்டு செட்டிங் டீமுக்கு எகைன்ஸ்டாக ஓன் டீமை வச்சு விளாண்டது சூப்பர்.
முதல் பரிசை பெற்றுச் செல்லும் செட்டி பிச்சு.
திருமிகு சித்திரை செல்வகுமார் அவர்களுக்கு ஜி கே சி சி அணி தலைவர் சசிகுமார் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்ய இங்கே இருக்கிறார். பிரேவா என்று அழைக்கப்படும் செல்வா அவர்கள்
டோர்னமெண்ட்டோட best bowler J K Sekh from Settipitchampatti Sethu memorial. எல்லா மேட்ச்லையுமே எக்கனாமிக்காக போட்டிருந்தாரு. ஸோ நிறைய மேட்ச் செட்டிப்பிச்சாம்பட்டி ஜெயிக்கிறதுக்கு பவுலிங்கில் டாமினேட் பண்ண ஒரு பவுலர் சூப்பராக போட்டு கொடுத்துருந்தாரு. Congrats bro. இந்த டோர்னமெண்ட்டோட fourth prize G K C C Gopalakrishnan cricket club.
P F Ponnagar அவர்கள் தற்பொழுது மூன்றாவது பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரக்கான இரண்டாவது பரிசை ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை தட்டிச் செல்கிறார்கள்.
இந்த டோர்னமெண்ட்டோட தேர்டு பிரைஸ் கைக்குறிச்சி.
அவர்களுக்கு ஜி கே சி சி சார்பாக வாழ்த்துக்கள். முப்பத்தி ஐந்தாயிரக்கான கோப்பையை தற்பொழுது கோபாலகிருஷ்ணன் நண்பர்கள் இணைந்து விருந்தினரோடு இங்கே வழங்குகிறார்கள். இரண்டாவது பரிசு ரூபாய் முப்பத்தைந்தாயிரத்தை தட்டிச் சென்ற ராஜகோபாலபுரம் அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர் ராஜகோபாலபுரம் ஃபைனலாக ஒரு டீமாக விளாண்டு செகண்ட் டீமுக்கு எகென்ஸ்டாக வேறு லெவலாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. கடைசி பால் வரைக்கும் மேட்சை தன் வசம் படிச்சிருந்தாங்க. பட் மேட்ச் வின் பண்ண முடியல, ஹால் லக். பட் ஒரு ஊரை வச்சு ஒர்த்தான ஒரு மேட்ச்.
CETTIPITCHAMPATTY அணியினர்கள் முதல் பரிசை தற்பொழுது தட்டி சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஜி கே சி சி சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம், உரித்தாக்கிக் கொள்கிறோம். முதல் பரிசு ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாயை செட்டிப்பிச்சாம்பட்டி அணி தட்டி சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஜி கே சி சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் செட்டி பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல். ஃபைனலில் ஒரு மேட்ச் மேட்ச் அந்த பக்கம் போனாலும் மேட்சை இழுத்து உள்ளே கொண்டு வந்து இந்த டோர்னமெண்ட்டை சாம்பியன் ஆயிருக்காங்க.
தற்பொழுது அனைத்து போட்டிகளுக்கும் கோப்பையை வழங்கிய சரவணன் அவர்களுக்கு
முக்கியமான பிரசனா கேப்டன் வெங்கட் கையில் அந்த ட்ராஃபியை வாங்குறாரு. ப்ளஸ் பிளேயர்.
ஜி கே சி சி நண்பர்கள் மற்றும்